சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஸோ இன்றைக்கி வந்து நம்ம Jana Sri Pipes வந்திருக்கோம். ஸோ நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா H D P ஓஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பம்பாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களை பற்றியும் நம்ம கம்பெனி வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அதை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்க சார்.
இப்போ வந்து நம்ம கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா கரூர் டு கோயம்புத்தூர் பைபாஸில் கண்ணபுரம் ஓலப்பாயங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி லொக்கேட் ஆகிருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் வந்து H D P use பண்ணுறோம், P V C பண்ணுறோம், சிண்டெக்ஸ் டேங்க்ஸ் பண்ணுறோம், ஃபுட் வால்வு, கம்ப்ரஸரு, இந்த மாதிரி நிறையா பண்ணிட்டு இருக்கோம். நீர்ப்பாசனத்துக்கு உண்டானது இது என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாங்க.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம ஃபேக்ட்ரியில் இருக்கோம்.
சரிங்க,
ஸோ இப்போ நம்ம உள்ளே போயிட்டு டேரெக்டாக என்னென்ன இருக்குன்றதை பார்த்துடலாமா?
பார்த்துடலாம் சார், வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம H D P யூஸ்ன்னு சொன்னோம் இல்லைங்களா, வித் சிலிக்கான் கோட்டோட பண்ணிட்டு இருக்கோங்க.
Okay
இந்த சிலிக்கான் கோட்டட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சால்ட்டு பிரச்சனை, பக்கு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது பக்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓசே வந்து ஃபுல்லாக அரெஸ்ட் ஆயிரும்.
okay
அந்த மாதிரி இடம்லாம் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்ம ஓஸில் வராது.
okay sir, H D P hose வந்து பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க, என்னென்ன சைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
இது எல்லாத்துக்கும் பார்த்து H D P hose இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஓஸ் அப்படின்னா அரை இன்ச்சிலேருந்து, அதாவது அரை இன்ச்சு வந்து ஏர் ஓஸும் தான் யூஸ் பண்ணுவோம். அரை இன்ச்சிலேருந்து ஆரம்பித்து அப் டு த்ரீ இன்ச்சஸ் வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பை எயிட் ஓஸுங்க.
ம் ம்
Five by eight hose twelve point five K G வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக வந்து இதில் வந்து ஃபைவ் பை எயிட்டில் வந்து ஒரு டென் கேஜி தேவைப்படுது, இல்லை எயிட் கேஜி தேவைப்படுதுனாலும் நம்ம தாராளமாக ஓட்டிக்கலாம்.
சரிங்க. ம்
ஏன்னா நம்ம ஓன் ஃபேக்ட்ரி அப்படிங்கனால கஸ்டமைஸ் தான், எப்படி நம்ம ஓட்டிக்கலாம்.
சரிங்க. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு சைஸு, அடுத்து என்ன சைஸுங்க?
இதுக்கு அரை இன்ச்சு இருக்குங்க.
ம் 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 ம்
அதாவது அரை இன்ச்சு தான் ஸ்டார்டிங் சைஸு. இது அதுக்கு அடுத்து செகண்டு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு ஓஸ், ஒரு இன்ச்சு ஓஸ் இது கீழே இருக்குங்களா, இது வந்து ஒரு இன்ச்சு ஓஸு சரிங்களா.
ம் சரி.
ஒரு இன்ச்சு, ஒன்னே காலு, ஒன்றரை, ரெண்டு இன்ச்சு, ரெண்டரை, மூணு இன்ச்சு, அப் டு மூணு இன்ச்சு வரைக்கும் நம்ம ஓடி கொடுத்துட்ருக்கோம்.
ம் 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 ஓகே ஓகே சார், இப்போ வந்து நீங்களே வந்து ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறப்போ குவாலிட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
ம்
ஏன்னா வந்து நீங்கள் இத்தனை வருஷம் மெயின்டைன் பண்ணுறீங்கன்றப்போ குவாலிட்டி வந்து க விவசாயிகள் மத்தியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் கொடுத்துருப்பீங்க. ஸோ நம்ம கம்பெனியில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க சார்?
அதாவது சார் நாங்கள் வந்து பியூர் வெர்ஜின் மெட்டீரியல் மட்டும் தான் பண்ணுறோம்.
ம் சரி.
ரா மெட்டீரியல் மட்டும் தான். அறுபத்தி மூணு கிரேடுங்க தான்.
ம் ஓகே.
பிஇ அறுபத்தி மூணு கிரேடு இருக்கு இல்லையா, இந்த அறுபத்தி மூணு கிரேடில் தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம் சரிங்களா.
ம்
அறுபத்தி மூணு கிரேடு ஐஎஸ்ஓ தெளிவாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
நம்ம அப்படி தெளிவாக பண்ணிட்டு இருக்கிறதுனால பத்து வருஷம் வந்து நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்க முடியுதுங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம குவாலிட்டி இல்லாமல் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பத்து ஃபார்மருக்கு கொடுக்குறோன்னா அதில் நாலு ஃபார்மருக்கு ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்தே வந்து முடிக்க முடியாது, நம்ம ஃபேக்ட்ரி வச்சு ரன் பண்ண முடியாது.
ம் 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 ஓகே. ம் ம்
அதனால குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் கிடையாதுங்க. இல்லைங்க எனக்கு வந்து சும்மா நான் வேணால தான் போட்டு யூஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து குவாலிட்டி ஓரளவுக்கு இருந்தால் போதும், எனக்கு கொஞ்சம் காஸ்ட் வைஸ் வந்து கம்மியாக இருக்கும்னு சொன்னீங்கன்னா இதுலேயே செகண்ட் குவாலிட்டி இருக்குது.
ம் ம் சரி.
சரிங்களா? அது கணிசமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் இது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க ஒரு மீட்ரு.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு ரூபா தான் வரும்.
சரி.
கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ரூபா வந்து ஒரு மீட்டருக்கு கம்மியாகும்.
ம் ம்
அதுவும் குவாலிட்டி நல்லாயிருக்கும், அதுவும் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம்னா இந்த ஓஸும் செகண்ட் குவாலிட்டி ஓஸும் உங்களால் வந்து பார்த்தா வேரியேஷனே கண்டுபிடிக்க முடியாது.
ஓ.
சரிங்களா?
ம்
நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஓசை வந்து ரேட் கம்மியாக கொடுத்துட்டு அங்கே ரேட் கம்மியாக இருக்குங்க, இங்கே ரேட் கம்மியாக இருக்குங்கிறாங்க.
ம்
அதில் வந்து கொஞ்சம் கலந்துருப்பாங்க. அதான் நான் சொல்கிறது மட்டிங்கிற இதை வந்து ஸ்கிராப் வந்து கலந்துருப்பாங்க, அதனால் ரேட் கம்மி.
ம்
நீங்கள் வேணும்னு கேட்டிங்கன்னா அதுவும் கூட ஓடித்தரும்.
ம்
அதான் அதுக்கு வந்து வாரண்டி கிடையாதுங்க.
சரிங்க.
இதுக்கு பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்கும்.
ஓகே, பத்து வருஷம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இந்த பத்து வருஷத்தில் என்னென்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் வந்தால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்பீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் கொடுங்களா, இது நிப் நிப்பிங்க.
ம் சரிங்க.
இதில் இது வந்து பிடுங்குச்சு அப்படின்னா அடுத்தது வந்து பஸ்ட்டு.
ம் சரி.
சரிங்களா? அடுத்தது இது மாதிரி ஓசை வந்து போய் வெளியே வெயிலில் போடுறோம், வெயிலில் போடும்போது பொரிஞ்சு போகுது இல்லையா, வெட்டையான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆகிறது.
ம் ம் சரிங்க.
இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா பீஸ் டு பீஸ் ரீப் கண்டிப்பாக.
ம் அதாவது முழு முழுமையாகவே மாற்றி கொடுத்துருவீங்க. ம் ஓகே. நிறைய பேர் விவசாயிகளுக்கு கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் உப்பு உப்பு கட்டுற பிரச்சனை வந்து மெயினாக இருக்கும். ஏன்னா வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு விதமான தண்ணி இருக்குது.
ஆமாம்,
அப்போ இந்த உப்பு கட்டுற பிரச்சனைக்கு வந்து ஏதாவது தீர்வு இருக்குங்களா?
கண்டிப்பாக. அதுதான் நான் சொன்னேன் சிலிக்கான் கோட்டடுன்னு.
சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிக்கான் கோட்டட் பாருங்களேன், இதை மற்ற ஓஸில் இருக்கிற மாதிரி இல்லாமல் வாங்க இந்த பியூரஸ்ட் சிலிக்கான் கோட்டட் கொடுக்குறோம்.
ம் ம் ம்
சரிங்களா? ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் தான் ஒயிட் கோட்டிங் இருக்குது.
ம்
நான் சொன்னேன் இந்த மட்டி ஓஸ்னு, அங்கேயும் தான் ஒயிட் கோட்டிங் இருக்குது. ஒயிட் கோட்டிங்கிறது வேற, சிலிக்கான் கோட்டடா
ம் ஓகே, ரெண்டுக்கு என்ன வித்தியாசங்க?
அது ஒயிட் கோட்டிங்கிறது வந்து சும்மா சேல்ஸுக்காக வந்து சும்மா ஒரு ஒயிட் கோட்டிங் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க.
ம்
இதில் நீங்கள் கட் பண்ணீங்கன்னா ஒரு லேயரே தனியாக தெரியும்.
ம்
அதாவது பெரிய ஓஸில் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். பாருங்களா, இதில் பார்த்தீங்கன்னா இந்த லேயரு, இந்த ஒயிட் கலர் லேயர் தனியாக தெரியும்.
ம்
இந்த ஒயிட் கலர் லேயர் வந்து உங்களுக்கு இந்த ஒயிட் கலர் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே தெரியும்.
சரிங்க.
மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லேயர் வராது.
ம் ஓகே. இப்போ இந்த லேயர் இருக்கிறதால என்ன ப்ளஸ் பாயிண்ட்டுங்க?
பியூர் சிலிக்கான் கோட்டடாக இருந்துச்சு. இந்த லேயர் இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சால்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது அந்த தாது பாண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால வந்து அந்த சால்ட் பிடிக்கிறது வந்து அந்த பக்கு பிரச்சனையே வந்து வராது,
ம் ம் ஓகே, இதில் சால்ட்டே கட்டாதுன்றீங்க.
கட்டாது.
ஓகே.
ஏன்னா அதுக்கு தான் நம்ம வாரண்டி கொடுக்குறோம்.
சரிங்க.
இப்போ அடுத்தது ட்ரிப் ஹோஸ் பார்த்துருவோம்.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரிப்பை வந்து எல்லா விதமான இதுலேயும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து இன்லைனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கு இருக்க கேப்பு, அதை தான் வந்து என்ன சொல்லுவோம், ஒரு அடிக்கு ஒன்று, ஒன்றரை அடிக்கு ஒன்று, ரெண்டு அடிக்கு ஒன்றுன்னு சொல்லுவோம்.
சரி. ம் ம் ஆ ம் ம்
அதாவது ஒரு அடிக்கு ஒன்றுலேருந்து அப் டு டென் ஃபீட்டுனாலும் சரி, சரிங்களா, கஸ்டமைஸ் தாங்க.
ம்
இப்போ நாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொட்டு நீர் ஓசு ஸ்டார்டிங் ப்ரைஸ் இன்லைன் அப்படின்னா அஞ்சு ரூபா ஐம்பது பைசா வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, அஞ்சு ரூபாயிலே வாங்கிட முடியும்.
அஞ்சு ரூபா ஐம்பது பைசாவிலேருந்து ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
சரிங்களா? அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மரக்கண்ணுக்கு போடுறோம் இல்லைங்களா, இன்லைன் பிளைன்னு சொல்லுவோம்.
ம் ம்
அது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ரேட்டு ஆறு ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓ.
இல்லை எனக்கு ஒரு முப்பதாயிரம் மீட்டர் நாற்பதாயிரம் மீட்டர் பல்க் ஆர்டர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொலிரோ பிக்கப் பிக்கப்புக்கு வர லோடுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா டெலிவரி ஃப்ரீ, ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம்.
ம் ம் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றீங்க. சரிங்க.
சரிங்களா?
இப்போ நம்ம நம்மளே வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கிறன்றதால ஒரு நாளில் வந்து எத்தனை மீட்டர் வரைக்கும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுங்க?
ஆமாம் ஆமாம். நம்ம ஒரு நாளைக்கு ஓட்டணும்னா இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அசால்ட்டுக்கு ஓட்டலாம் ட்ரிப்பை பொறுத்தளவுக்கு.
ம் ம் சரி.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரிப்பை பொறுத்தளவுக்கு எப்பயுமே நமக்கு ஸ்டாக் இருந்தே இருக்கும். குறைஞ்சது அப்படின்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் மீட்டர் ஸ்டாக் இருக்குது. ரெண்டரை லட்சம் மீட்டர் ஸ்டாக் இருக்குது.
ரெண்டு லட்சம் மீட்டர். ஓகே ஓகே. HDP ஹோஸில் வந்து குவாலிட்டி பற்றி சொல்லியிருந்தீங்க.
ம்
Trip ஹோஸில் எந்த அளவுக்கு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறீங்க அதை பற்றி சொல்லிடுங்களேன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் போஸ்ட்டில் ஒவ்வொன்றையும் ரெண்டு ரெண்டு குவாலிட்டி இருக்குங்க.
ம் சரிங்க.
பிளைனில் ரெண்டு குவாலிட்டி இருக்குது, இன்லைனில் ரெண்டு குவாலிட்டி இருக்குது.
ம் ம்
ஸ்டார்டிங் ரேட் அப்படின்னா அந்த அஞ்சு ரூபா ஐம்பது காசு சொன்னீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி இருக்கு இல்லையா, இது நான் மேனுஃபேக்சரிங் வரும்போது வர வேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை மட்டும்தான் அதில் கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம். ம் ம் ஓகே.
ஸ்கிராப் கிடையாது, அப்படி சொல்லிடுறேன், அது ஸ்கிராப் கிடையாது.
ம்
First quality virgin material manufacturing பண்ணும்போது அதில் வர வேஸ்ட்டை செகண்ட் குவாலிட்டியில் யூஸ் பண்ணுறோம்.
சரி.
அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து ஆறு ரூபா ஐம்பது பைசா, செகண்ட் குவாலிட்டி அஞ்சு ரூபா ஐம்பது பைசா.
ம் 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 ஓகே.
இதில் பெரிய டிஃபரன்ஸ் ஜஸ்ட் வந்து ஒன் ருபி. ஏன்னா கொஞ்சம் டிஃபரன்ஸ் காட்டணுங்கிறதுக்காக.
HDP ஹோஸில் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி சொல்லியிருந்தீங்க. இதில் அது மாதிரி ஏதாவது வாரண்டி இருக்கா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தரலாம், செகண்ட் குவாலிட்டிக்கு வந்து அதுலேயும் வாரண்டி கிடையாது, இதுலேயும் வாரண்டி கிடையாது.
ம் ஓகே. ஃபஸ்ட் குவாலிட்டி என்ன எத்தனை வருஷம் வாரண்டிங்க?
ஃபஸ்ட் குவாலிட்டி அப்படின்னா வந்து குறைஞ்சது அஞ்சு வருஷம்
ம் ஓகே. இதில் வந்து மெயினாக வந்து விவசாயிகள் என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க, அது எந்த அளவுக்கு சால்வ் பண்ணியிருக்கீங்க?
சேமுங்க. அதில் நம்ம பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா மட்டமான ஓஸ், அதாவது ஸ்கிராப் கலந்த ஓஸ்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இப்போ காட்டில் போடுறோம், ஒவ்வொரு டைம் போட்டுட்டு அப்படியே கிடக்க போகிறது கிடையாது.
ம் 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 ம்
ஒரு டைம் பயிரை எடுத்துட்டோம் அப்படின்னா எடுத்து ஓரமாக போட்டுட்டு போல ஓட்டிட்டு அப்புறம் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ஓகே.
அந்த மாதிரி டைமில் எடுத்து போட வரும்போது மடங்கும், மடங்கும் போது அந்த இடத்துல போடு விழுந்து கட்டாகி போயிடும்.
ம் ஓகே.
அதாவது ஸ்கிராப் கலந்த குவாலிட்டியாக இருந்தால்.
ம்
இது பியூர் வெர்ஜின் குவாலிட்டியாக இருந்தால் குறைஞ்சது அஞ்சு டு ஆறு வருஷம் தொந்தரவே இல்லை.
ம்
நீங்கள் என்னத்தை மடிச்சு மடக்கினாலும் ஒன்றாவாது, எது பண்ணாலும் ஒன்றாவாது, தெளிவாக இருக்கும்.
ம் சரி.
இப்போ ஹெச்டி போஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு அப்படின்னு எடுத்திங்கன்னா பத்தொம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டுங்க.
ம் ம் ம்
அரை inch up to three inches வரைக்கும் பண்ணுறோம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ, இல்லை அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் four K G, six K G, eight கேஜின்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி உங்களுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட ரேட் வந்து மாடிஃபை ஆகிக்கும்.
ஓகே.
ஆனால் ஸ்டார்டிங் ரேட்டு பத்தொம்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
ஓகே. இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் பை பைப்போட குவாலிட்டி பற்றி சொல்லியிருந்தீங்க. HDP ஓஸாக இருக்கட்டும், ட்ரிப் ஓஸாக இருக்கட்டும், அது எந்த அளவுக்கு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறீங்கன்றதை நம்ம ஃபேக்ட்ரியிலே பார்த்துடலாம். ஏன்னா நீங்கள் வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் நிறைய பேர் வந்து நம்பகத்தன்மை இருக்காது. ஸோ இவ்வளோ சொல்லியிருக்காங்களே ஃபேக்ட்ரியில் எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அதனால் நம்ம நேரடியாகவே வந்து ஃபேக்ட்ரியை விசிட் பண்ணிடலாமா?
பார்த்துடலாங்க பார்த்துடலாங்க.
பார்த்துடலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்டிபி ஓஸ் ஓடிட்டு இருக்கு. இது என்ன என்டிபி ஓஸ் அப்படின்னா HDP HDP மாதிரி வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் போர்டு லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது. வாட்டர் போர்டுக்கு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஆர்டர் வந்துருக்கு, அதனால் இந்த ஓஸ் வந்து ஓட்டிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன தரத்தில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஓட்டி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஒரு ஃபோர் கேஜி வேணுங்கிறீங்க, இல்லை சிக்ஸ் கேஜி வேணுங்கிறீங்க, எயிட் கேஜி வேணுங்கிறீங்க, அது உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம மாடிஃபை பண்ணி ஓட்டிக்கலாம்.
சரிங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய ஓஸ் வந்து ரெடியாக இருக்குது. இதெல்லாம் என்னென்ன குவாலிட்டியில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கீங்க?
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, சொட்டு நீர் ஓசுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஓஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைனு, அதாவது மரக்கண்ணுக்கு போடுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு மீட்ரு, முந்நூறு மீட்ரு, ஐநூறு மீட்ரு இந்த மாதிரி வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆனால் இன்லைனு அப்படின்னா ஐநூறு மீட்ரு மட்டும்தான்.
ஏன்னா பிளைனுங்கும் போது பார்த்தீங்கன்னா மரக்கணுக்கு பெருசாக தேவைப்படாது, கம்மியாக தான் தேவைப்படும். அதனால் இது நூறு மீட்டர்லேருந்தே பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ வந்து என்னென்ன ஸ்டாக் இருந்தால் நம்மகிட்டே வாங்கிக்கலாம், என்ன எதுக்கு மேலே போகணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணுங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஓஸுங்களா, இந்த ஓஸ் அப்படின்னா இதோட வால் திக்னஸ் பார்த்தா ஒன் பாயிண்ட் டூ தான் இருக்கும்.
சரி.
அதாவது பிளைன் ஓஸுங்க. இல்லை நான் இதையே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே போடணும், வெளியே போட முடியாது, நான் மண்ணுக்குள்ளே போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வால் திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சு எனக்கு ஓட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கம்பல்சரி ஆர்டர் பண்ணணும்.
ம். ஓகே.
அது வந்து மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் இருக்கணும்.
ம்.
சரிங்களா? ஏன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பண்ண முடியும்.
சரி.
இல்லை ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். அந்த குவான்டிட்டி ஓட்டிட்டு இருக்கு இல்லையா, இப்போ பிளைன்னா பிளைன் ஓடிட்டு இருக்கு இல்லையா, அந்த டைமில் மட்டும் தான் ஓட்டி கொடுக்க முடியும்.
ஓகே.
அப்போ வந்து எனக்கு வந்து டெலிவரி ஆகிறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் இருக்குது அவைலபிளாக இருக்குன்னா ஒரே நாள் இல்லை ரெண்டு நாள், இல்லை இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஓட்டணும் அப்படின்னா ஒரு மூணு டு நாலு நாள் ஆகும்.
ம். ஓகே. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு வந்துட்டோம். ஸோ என்ன ப்ராசஸ் பண்ணி இந்த பைப்பை வந்து நம்ம ரெடி பண்ணுறது எங்களுக்கு ஓரளவு காட்ட முடியுமா எங்களுக்கு?
காட்டலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
இப்போ ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சரிங்க.
இப்போ நம்ம மிக்சரில் போடுறோம். மிக்சரில் போட்டு ரா மெட்டீரியல் மிக்ஸ் பண்ணிவிட்டு சரிங்களா அங்கேருந்து கொடுக்குறோம்.
ம்.
கொடுத்து அது ஹீட்டர் வழியாக வந்து பைப்பை
ம். அதாவது என்ன குவாலிட்டி ரா மெட்டீரியல் வேணுமோ அங்கே நம்ம.
நம்ம வந்து என்ன பண்ண வந்தாலும் அந்த ஆப்ரேட்டர் வந்து பார்த்து அந்த ஃபார்முலா அப்படியே அவங்க வந்து மிக்ஸ் பண்ணிக்குவாங்க.
சரி.
மிக்ஸ் பண்ணி அங்கே போட்டோன்னா அந்த ஹீட்டர் வழியாக வந்து ப்ளோ ஆகி இங்கே வந்து பைப்பாக கன்வெர்ட் ஆகும்.
ஓகே.
இங்கிருந்து ஏன் தண்ணி ஊற்றுது அப்படின்னா ஏன்னா ஹீட்டர்லேருந்து வெளியே வருது.
சரி.
அப்படிங்கும்போது அந்த ஹீட்டை வந்து ஃபுல்லாக குறைக்கணும். இங்கேருந்து ஆரம்பித்து இந்த தண்ணிக்குள்ளேயே ட்ராவல் ஆகும்.
சரி.
ட்ராவல் ஆகிட்டு இந்த ஹீட்டு ஃபுல்லாக ரெடியூஸ் ஆகும்.
ம்.
இந்த ஹீட்டு ஃபுல்லாக ரெடியூஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு அந்த எண்டுக்கு வருங்க. அந்த எண்டுக்கு வந்ததுக்கு அப்புறமே மீட்டர், அதாவது மீட்டர் கவுண்டபிள் ஆகும். மீட்டர் கவுண்டபிள் ஆகி நம்மளுக்கு எவ்வளோ மீட்டர் வேணுமோ, அதாவது ஒரு ஸ்டார்டிங்னு வச்சுக்கோங்களேன், ஜீரோ ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும்.
சரி.
ஜீரோ ஜீரோலேருந்து ஆகி ஆரம்பிச்சு இப்படி பிரிண்ட் ஆகிட்டே வரும். இங்கே பாருங்க,
ஓகே. என்ன பிரிண்ட் ஆகுதுங்க இங்கே?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி நேம் பிரிண்ட் ஆகும், ஜனாசிரிங்கிறது பிரிண்ட் ஆகும், மீட்டர் கவுண்டபிள் ஆகும்.
சரி. ம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷினு, ஆட்டோமேட்டிக்காக வந்து அதே கவுண்ட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த குவாலிட்டி இங்கே மென்ஷன் பண்ணுறீங்களா எப்படிங்க?
குவாலிட்டிலேயே ஐஎஸ்ஓ வந்து எல்லாமே பிரிண்டிங் வந்துடும்.
ஓகே.
ஏன்னா இது வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து பேர் மட்டும் போட்டுக்கிறதுனால வந்து இது வந்து இந்த மாதிரி ஓட்டிட்டு இருக்கோம். மற்ற கருப்பு ஓஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஓ சீல்லேருந்து எல்லாமே வந்துடும்.
ம்.
இப்போ இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் ஆகி வெளியே வந்துடும். இதை உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போட்டு பண்ட்லிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
சார், இவ்வளோ நேரம் HDP ஓஸாக இருக்கட்டும், ட்ரிப் ஓஸாக இருக்கட்டும், அதனுடைய குவாலிட்டியிலேருந்து நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் வரைக்கும் எல்லாமே வந்து டீட்டெயிலாக காட்டியிருந்தீங்க. அடுத்து நம்ம என்ன சார் பார்க்க போகிறோம்?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருங்க.
ஓகே.
கம்ப்ரஸரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு யூஸுக்கு யூஸ் பண்ணுற மோனோ பிளாக் கம்ப்ரஸருங்க.
ம். ஓகே.
அதில் ஆரம்பித்து அப் டு பத்து ஹெச் வரைக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இதுதான் அந்த மோனோ பிளாக் கம்ப்ரஸருங்க.
சரி.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர்னாவே நாய்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மோனோ பிளாக் கம்ப்ரஸருங்க. அதாவது கம்ப்ரஸரும் மோட்டரும் வந்து கப்புள்டாக இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸே இருக்காது, நாய்ஸ்லெஸ்.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஹெச்பிலேருந்து ஸ்டார்ட்டுங்க.
சரி.
ஒன்றரை ஹெச்பி ரெண்டு ஹெச்பி வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஒரு ஒன்றரை ஹெச்பினா முந்நூற்றம்பது அடி வரைக்கும் வேலை செய்யும். ரெண்டு ஹெச்பி அப்படின்னா ஒரு நானூறு அடி வரைக்கும் தாராளமாக வேலை செய்யும்.
ஓகே.
இது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட்டபுளாக இருக்கும்.
ம்.
ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா வீட்டு யூஸ்க்கு நம்ம வந்து ஒரு போருக்கு போடுறோம் அப்படிங்கும்போது அது ஒரு செலவு.
சரி.
இப்போ அக்ரிக்கு போடுறோம்னா அது வந்து நம்ம வந்து அக்ரியில் வந்து பண்ணி நம்ம வருமானம் வரப்போகுது.
ஓகே.
இப்போ செலவுங்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் பட்ஜெட்டபுளாக இருக்குமான்னு பார்ப்பாங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடிக்கு அப்படின்னா அதிகபட்சம் ஒரு முப்பத்தி நாலு டு முப்பத்தஞ்சாயிரத்துல எல்லாமே முடிச்சு கொடுத்துருவோம். அதாவது ஏ டு ஜெட், அதாவது அதில் இருக்க எல்லா விதமான இதுவும் பண்ணி கொடுத்து தண்ணி எடுத்து கொடுத்துருவோம்.
சரி. ம்
சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி யூஸ் பண்ணுற கம்ப்ரஸருங்க.
சரி.
ரெண்டு ஹெச்பிலேருந்து ஆரம்பிச்சு, சரிங்களா, ரெண்டு ஹெச்பி இருக்குது, அஞ்சு ஹெச்பி இருக்குது, அதை விட்டிங்கன்னா ஏழரை ஹெச்பி வரைக்கும் இருக்குது.
ம் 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 சரி.
சரிங்களா? அதிகபட்சம் அப்படின்னா பத்து பத்து ஹெச்பி வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கம்ப்ரஸருங்க.
ம்
கம்ப்ரஸர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
ம்
சரிங்களா? இப்போ வந்து ஒரு போர்வெலுக்கு தேவையான எந்த பொருளாக இருந்தாலும் சரி, இப்போ compressor, H D P hose, foot valve, அதுக்கு உண்டான எல்லா மெட்டீரியல்ஸும் நம்மகிட்டே இருக்குது.
ம் ஓகே.
நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக்கேஜாக வந்து கொடுத்துட்றோம்.
ம்
வந்து நம்ம ஸ்பாட்டில் வந்து போட்டு கொடுத்து தண்ணி எடுத்து கொடுத்து வேலையை முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ஓ ஓகே.
ஃபுல் பேக்கேஜாகவே பண்ணிடுறோம்.
நம்ம தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுத்து.
தமிழ்நாட்டில் மட்டும் இருந்தாலும் சரி, இல்லை ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எங்கே இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஸ்பாட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்து வந்துடுறோம்.
ம் ம்
நம்ம போருக்கு போடுற கம்ப்ரஸர் பார்த்தோம். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிக்காக பண்ணிட்டு இருக்கிறது ஃபுட்பாலுங்க.
ம் ம் ம்
இந்த ஃபுட்பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது எஸ்எஸ்ல ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறத துரு பிடிக்காதுங்க, சால்ட்டு பிரச்சனை வராது.
ஓகே. ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வெரைட்டி இருக்குங்க. சரிங்களா? அது என்னென்னு பார்ப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஐநூறு அடி வரைக்கும் வேலை செய்கிற பம்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் எஸ்எஸ்ங்க, த்ரீ not four கிரேடில் செஞ்சிருக்கோம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் அடி வரைக்கும் வேலை செய்கிற பம்புங்க.
சரி.
இது சேம் கேட்டகரி தான், அதே த்ரீ not four கிரேடில் பண்ணிருக்கோம். இது ஆயிரம் அடி வரைக்கும் வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு வாட்டர் ஓஸு, ஒரு ஏர் ஓஸ்.
ம்
இது வந்து சிங்கிள் பம்புன்னு நாங்கள் சொல்லுவோம். இதுலேயே வந்து டபுள் பம்ப் இருக்குங்க. அதாவது ஒரே ஒரு ஏர் ஓஸு, ரெண்டு வாட்டர் ஓஸுங்க.
சரி.
சரிங்களா? இதில் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ரெண்டு ஓஸ் இருக்கனால நாலாயிரத்தி ஐநூறு இன்ட்டு டூ, அதாவது ஒன்பதாயிரம் லிட்டர் தண்ணி இது வரும் ஒரே மணி நேரத்தில்.
ஓகே.
இது ஒரு மணி நேரத்தில் நாலாயிரத்தி ஐநூறு வரும், இது ஒன்பதாயிரத்து ஒன்பதாயிரம் லிட்டர் தண்ணி வரும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டபுள் பம்பு போடணும்னா கம்பல்சரி வந்து போரில் வந்து ஈல்டு இருக்கணும். ஈல்டுன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு இப்போ நம்ம பிளான் பண்ணுறோம்னா ஒரு ரெண்டரை இன்ச்சாவது வந்து உள்ள தண்ணி வந்து செக்ரீஷன் இருக்கணும்.
ம்
இருந்தால் இந்த மாதிரி டபுள் பம்பை போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சரிங்களா? இது எஸ்எஸ் த்ரீ not four கிரேடுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேல்யூபிளான காஸ்ட் வர்றதுனால இதில் ஃபார்மருங்களாம் என்ன பண்ணாங்க, எனக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல நிறைய பேர் கேட்டதுனால வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு பம்ப் பண்ணியிருக்கோங்க. இந்த பம்புங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி வரைக்கும் வேலை செய்யும். சரிங்களா? ஆயிரம் அடி வரைக்கும் வேலை செய்யும். ஆனால் இதோட ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்குது.
ம்
நம்ம கிட்ட ஃபுட்பால்ஸ் வந்து ஸ்டார்டிங் ரேட்டு நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்குது. நம்மளுக்கு போரோட கண்டிஷன் எப்படி, எவ்வளோ ஆழம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வித்தியாசம் வரும்.
ஓகே. அது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி பம்பு மாற்றிக்கலாம்.
தேவைக்கேற்ற மாதிரி பம்பை பம்பை பொறுத்து விலை வருங்க.
சார், இவ்வளோ நேரம் நம்மளோட ஜனாஸ்ரீ பைப்ஸில் பார்த்தீங்கன்னா H D P ஓஸாக இருக்கட்டும், Trip Hose, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர், ஏர் பம்புன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து டீட்டெயிலாக காட்டியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்லேயும் வந்து நேரடியாக வந்து பார்த்துருந்தோம் எந்த அளவுக்கு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் எத்தனை மீட்டர்லேருந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணுறீங்க, என்னென்னலாம் வந்து நம்ம அவைலபிளாக இருக்குது, அதை பற்றி சொல்லிடுங்களா?
அதாவது சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Trip Hose அப்படின்னா மினிமம் ஒரு ரோல் ஒரு ரோல் மினிமம் அப்படின்னா நூறு மீட்ரு நூறு மீட்ரு கேட்டாலும் நாங்கள் வந்து கொடுப்போம்.
ம் சரி. ம்
அதே HDP ஓஸ் அப்படின்னா மினிமம் அப்படின்னா ஐம்பது மீட்டர்லேருந்து, இல்லை பெரிய சைஸு, அதாவது ஒரு ரெண்டு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு, மூணு இன்ச்சு அந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு எவ்வளோ மீட்டர் வேணாலும் சரி, அது இருபது மீட்டர் கேட்டாலும் சரி, முப்பது மீட்டர் கேட்டாலும் சரி, அவைலபிளாக பண்ணி கொடுத்துருவோம்.
ம் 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 ஓகே.
உங்களுக்கு பக்கமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நேரில் எடுக்கலாம், இல்லைன்னா நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் வச்சுட்டோம், நீங்கள் அங்கே எடுத்துக்கலாம்.
ம்
சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுட்பால்ஸு எத்தனை நாள் எடுக்கலாம். ஒரு பம்புலேருந்து எல்லாத்துமே வந்து கொரியரில் போட்டுட்டு தான் இருக்கோம், பண்ணிட்டு தான் இருக்கோம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி, உங்களுக்கு பிவிசி எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ சின்டெக்ஸ் டேங்க்ஸ் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் போட முடியாது அதில். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டில் போட்டால் வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் அமௌ அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்குறாங்க.
ஓகே,
ஆனால் சின்டெக்ஸ் டேங்க் தவிர மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம், பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சரிங்க. இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை எங்கூட ஷேர் பண்ணிட்டீங்க.
சரி,
ஜனாஸ்ரீ பைப்ஸில் வந்து எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறீங்க, குவாலிட்டி, விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு வந்து கம்மியான ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பேசியிருந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றி.